இல்லைண்ணா
ஆ நட ஓட்டு
நல்ல வீடியோ.
பாருங்க, அழகா நெல் வளைஞ்சு கிடக்குது, வளைஞ்சு கிடக்குது. ஃபுல்லாக அப்படியே நெல் வயல் காடு, சும்மா பட்டையை கிளப்புதுங்க. ஏரியாவே பளிர்னு இருக்குது, வேற லெவலில் நெல் விளையிற பூமி. இப்போ நம்ம எந்த நாட்டுக்கு வந்துட்டு இருக்கிறோம்னா, இது வந்து கொழுமம் அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் நாம் ஒரு தோட்டத்துக்குள்ளே ரவுண்ட்ஸில் இருக்கிறோம். எங்கே இருக்கிறோம்? கொழுமம் ஏரியாவில் ஒரு ஆற்றுப்படுகை. சும்மா வேற லெவல் இருக்குங்க. ஆற்றுக்கு போகலாம் ஆற்றுக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி, ஆற்றுக்காரங்க கூடவே ஆற்றுக்கு போகலாங்கிற மாதிரி ஆற்றுக்கு போயிட்டு இருக்கிறோம். இதோ எங்கே ஒருத்தரிங்க காணுமேப்பா, வேற லெவல் இருக்குது. இந்த ஒரு பெரிய பாலம் இருக்குது. தண்ணி பார்த்தீங்களா பொங்கி வடிஞ்சு போயிட்டு இருக்குது. அப்படியே தண்ணி ஓட்டமெல்லாம் பயங்கரமாக இருக்குது. தண்ணி சும்மா பன்னீர் மாதிரி இருக்குது. இதோ இதோ நம்ம வந்துட்டோம், மறுபடியும் பழையபடி ஆற்றுக்கு வந்துட்டோம். ம் ம் இதோ இங்கெல்லாம் சாமி கும்பிட்டுக்கிறாங்க. அம்மன் கோயில் இருக்குது, பூஜை பண்ணிட்டு இருக்கிறாங்க அங்கெல்லாம். இங்கே ஆற்றுல வெள்ளம் நாள் பறக்குது. சூரியனோட உதயத்தை பார்க்குறோம். அம்மா எங்கள் அம்மா வஞ்சியம்மா மாதிரியே இருக்குது. அடிக்கிற வெள்ளத்தில் ஆள் பறந்துடும், அந்த அளவுக்கு ஆற்றுல போயிட்டு இருக்குது தண்ணி. நல்ல பெரிய ஆறு தான். ஆற்றுல வேற லெவல் தண்ணி போதியா, அடிச்சு தும்சம் பண்ணுதுயா.
ஆற்றுல போய் எப்போ போய் குளிக்க போனாலுமே நம்ம வந்து எல்லா தெய்வங்களையும் நினச்சி இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு இருபத்தேழு தடவை தீர்த்தம் விட்டு ஓம் நம சிவாயவோ ஓம் நம நாராயணவோ ஏதாவது சொல்லி நம்ம அந்த தீர்த்தத்தில் கங்கை, யமுனை, கோதாவரி, நர்மதை, சிந்து, சாவேரி அப்படிங்கிற நதிகளை எல்லாம் கூப்பிட்டு முன்னோர்களை நினச்சி தெய்வங்களை நினச்சி நாம் கும்பிடும்போது அவங்களுக்கான எல்லா விஷயங்களும் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம் இருக்குது.
நல்லா பார்த்தீங்கன்னா மரங்களுக்கு சென்டரில் ரொம்ப அற்புதமாக ஒரு தத்தாத்ரேய சுவாமி திருக்கோயில் இருக்குது. காசி விஸ்வநாதர் தத்தாத்ரேய சுவாமி திருக்கோயில் ரொம்ப அற்புதமான கோயிலாக இருக்குது. கொஞ்சம் பழமையான கோயிலாகவும் இருக்குது. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கள்ளழகர் புத்தேவி கள்ளழகர் சாமி கோயில் வந்துட்டு இருக்குது. சிவனோட இதுலேயும் இருக்குது. அதுலேயுமே இந்த கோயிலுக்கு தான் இன்றைக்கி தரிசனத்துக்கு வந்திருக்கிறோம். அடியனுக்கும் இந்த ஒரு வாய்ப்பு. நாயனுக்கும் இறங்கியருள் நாயகமே அப்படிங்கிற மாதிரி சிவன் வந்து இங்கே தத்தாத்திரேயர் ரூபத்திலையுமே காசி விஸ்வநாத ரூபத்திலையும் தரிசனம் கொடுக்குறார். கோயில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பழைய காலத்து கல்கட்டடம் மாதிரி அமைஞ்சிருக்குது. இது நாகலிங்க மரம். சனீஸ்வர பகவான் திருக்கோயில். பகவான் இருக்கிறார். நல்லா சுத்தமாக இருக்குது ஏரியாவே, பளிர்னு இருக்குது. பழனி ஆண்டவர் கோயில். நாகலிங்க பூவோட ஹைலைட்டு அந்த பூவில் இருக்கிற லிங்கம் தான். மேலே ஏறக்கூடாதுன்னு நினைக்கிறேன், ஏறிட்டு இருக்கிறேன்.
இதுக்குள்ளே ஒரு லிங்கம் இருக்குது. லிங்கம் தெரியுதுன்னு நினைக்கிறேன். சிவலிங்கம் இருக்குது. பெருமாள் கோயில், அதான் அரசர் காலத்து கோயில் மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அரசர் காலத்து கோயிலில் மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு சிற்ப வடிவங்கள் வச்சுருப்பாங்க. பட் ரெண்டில் யாரும் வச்சுக்கிற மாதிரி இல்லை. இது சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில். இது சண்டிகேஸ்வரரோட இது.
அவர் தான் மூலவர் காசி விஸ்வநாதர் தத்தாத்ரேய சுவாமி. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா உள்ளக்குள்ள போய் எடுக்கிறதுக்கு அனுமதி இல்லை.
வேற லெவலில் கரும்புகள் விளையக்கூடிய ஒரு இடம். பூரா பக்கம் கரும்புகள் நல்லா விளைஞ்சு நிற்கிது. தென்னை மர காட்டுக்குள்ளும் கரும்புகள் பலமாக போட்டுக்கிறாங்க. மகனே மகனே, எவ்வளோ அழகான தென்னை மரங்கள். பக்கம் கரும்பு நெல்லு தான் விளைச்சல். அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஹில்ஸ் இருக்குது, வேற லெவல் இருக்குது ஹில்ஸு.
நம்ம ஊர்ல கல்லா இருக்கிறாங்கல்லக்கா, அது மாதிரி இந்த வேப்பந்தழை அந்த இது அதுல வந்து சிறுசா வந்துங்க சீமாரோட கட்டிங்க, அதுல பூரா குமிச்சு குமிச்சேத்தி சேர்த்து நாம் இந்த கோயிலுக்கு அண்டல தானே வருவோம்.
பாருங்க, அப்படியே வாய்க்கால தண்ணி வேற லெவலில் போகுது. அமராவதி ஆறு.
அந்த போயிருக்கோம்.
அந்த லாங்கில் தெரிகிற ஹில்ஸ் பேர் தான் முரட்டு கரடு அப்படிங்கிற ஒரு ஹில்ஸு. பக்கத்தில் தான் இருக்குது. பட் ஆனால் கேமராவுக்கு அந்த அளவுக்கு கொண்டு வியூ ஆகலை, லைட்டாக தெரியுது.